ஹாய் சுட்டீஸ், நம்ம வந்துட்டு இப்போ என்ன பார்க்க போறோம்னா குரங்கும் முதலையும். வீடியோக்குள்ள போலாமா?
முதலையும் குரங்கும் கதைக்குள்ள போலாமா? ஒரு அழகான கிராமத்துல ஒரு ஆற்றங்கரை இருந்துச்சாம். அந்த ஆற்றங்கரை பக்கத்துல ஆப்பிள் தோட்டம் இருந்துச்சாம். அந்த ஆப்பிள் தோட்டத்துல குரங்கு வாழ்ந்து முதலையும் வாழ்ந்துட்டு வந்துச்சாம். இப்படி இருக்கப்ப ஒரு நாள் முதலைக்கு உணவு இல்லாம உணவு தேடிட்டு இருந்துச்சாம். அதுக்கப்புறம் அப்படியே வந்து அந்த ஆற்றங்கரை பக்கத்துல ஒதுங்கிச்சான். கொஞ்சம் ஆப்பிள் வந்துட்டு கீழே இருந்ததா பார்த்துச்சு, எடுத்து சாப்பிட்டுச்சான். இதை பார்த்துட்டு குரங்கும் நிறைய ஆப்பிள் பறித்து கொடுத்துதான். ரெண்டு பேரும் நல்லா சாப்பிட்டாங்களாம். முதலை அண்ணா, முதலை அண்ணா, ஏன் உங்களுக்கு உணவு கிடைக்கலையா அப்படின்னு கேட்டாங்களாம் நம்மளோட குரங்கு அண்ணா. ஆமாம், எனக்கு ஃபஸ்ட்டு மாதிரி உணவே கிடைக்க மாட்டேங்குது, என்ன பண்ணுறதுனே தெரியல அப்படின்னு முதல்ல சொல்லிச்சான். அதுக்கப்புறம் நம்மளோட குரங்கு அண்ணா என்ன சொல்லிச்சான், அண்ணா நீங்கள் கவலைப்படாதீங்க, டெய்லி வாங்க, நான் உங்களுக்கு இது போல் ஆப்பிளை உங்களுக்கு நிறைய தரேன் நான் அப்படின்னு சொல்லி சொன்னாங்களாம். அதுக்கப்புறம் நம்மளோட முதலை அண்ணா ஓகே தம்பி அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டாங்களாம். இதே போல் டெய்லியும் முதலை வருமாமா, நம்மளோட குரங்கு அண்ணாவும் நிறைய ஆப்பிள் பறித்து தருமா, ரெண்டு பேரும் சாப்பிடுவாங்களாம். இதே போல் நாட்கள் கடந்துதான். அதுக்கப்புறம் அண்ணா நீங்கள் எங்கே இருக்கீங்க அப்படின்னு கேட்கும். நானும் என்னோட மனைவி கொஞ்சம் தள்ளி ஆத்தங்கரை பக்கத்தில் இருக்கோம் அப்படின்னு நம்மளோட குரங்கு அண்ணாட்ட சொல்லிச்சான். குரங்கு அண்ணா வந்துட்டு, அப்பன்னா ஓகே அண்ணா, இந்தாங்க இன்னும் கொஞ்சம் ஆப்பிள் நான் தரேன், போய் உங்கள் மனைவிக்கு கொடுங்க அப்படின்னு சொல்லி சொல்லிச்சான். சரின்னு சொல்லிட்டு முதலை அண்ணாவும் ஆப்பிள் நிறையா வாங்கிட்டு தன்னோட மனைவி கிட்ட போச்சான். அதுக்கப்புறம் மனைவி அந்த ஆப்பிளை சாப்பிட்டுட்டு, ஆஹா இந்த ஆப்பிள் ரொம்ப டேஸ்டாக இருக்கே, எங்கிருந்து பறிச்சுட்டு வந்தீங்க அப்படின்னு முதலைக்கிட்ட கேட்டுச்சான் முதலை மனைவி. அதுக்கப்புறம் எனக்கு ஒரு குரங்கு ஃப்ரெண்டு இருக்கான், அவன்கிட்ட இருந்து தான் நான் வாங்கிட்டு வந்தேன், அவன் தான் உனக்கு கொடுக்க சொல்லி கொடுத்தான்னு சொன்னிச்சான். அதுக்கப்புறம் அந்த மனைவி என்ன யோசிச்சான், ஆஹா இந்த ஆப்பிளே இவ்வளோ டேஸ்டாக இருக்கே, அப்போ அந்த குரங்கோட இதயம் எவ்வளோ டேஸ்டாக இருக்கும், அந்த குரங்கை நம்ம எப்படியா சாப்பிட்றணும், அந்த குரங்கோட இதயம் நமக்கு வேணும்னு மனசுக்குள்ளே நினச்சிச்சான். அதுக்கப்புறம் நம்மளோட முதலைகிட்ட சொல்லிச்சான். முதலையோட மனைவி சொல்லிச்சான், என்னங்க அந்த குரங்கை வந்துட்டு ஒரு நாள் நம்ம வீட்டுக்கு விருந்துக்கு கூட்டிட்டு வாங்க, எனக்கு அந்த குரங்கோட இதயத்தை சாப்பிடணும் அப்படின்னு சொல்லி சொல்லிச்சான். இல்லை இல்லை, என்னாலெல்லாம் குரங்கு கூட்டிட்டெல்லாம் வர முடியாது, ஏன்னா அவன் என்னோட நண்பன், நான்லாம் கூட்டிட்டு வரவே முடியாது அப்படின்னு சொல்லி சொல்லிச்சான் தன்னோட மனைவி கிட்ட. முதல்ல மனைவி கேட்கவே இல்லையா, கூட்டிட்டு வந்து தான் ஆகணும் அப்படின்னு சொல்லி சொல்லிச்சான். அந்த முதலையும் சோகமா என்னடா பண்றதுன்னு தெரியாம போச்சான் நம்மளோட குரங்கு அண்ணா கிட்ட. அதுக்கப்புறம் போய் எப்பவுமே போகிறது போல போய் ஆப்பிளும் சாப்பிட்டுச்சான். அதுக்கப்புறம் சொல்லிச்சான் முதல்ல, குரங்கு அண்ணா எங்கள் வீட்டுக்கு வரீங்களா விருந்து சாப்பிட்றதுக்கு அப்படின்னு கேட்டுச்சான். உங்கள் வீட்டுக்கா? ஓ வரேனே அப்படின்னு சொல்லி நம்மளோட குரங்கு அண்ணாவும் சொல்லிச்சான். பரவாயில்ல, ஒன்றும் பிரச்சனை இல்லை, நீ என்னோட முதுகில் ஏறிக்கோ, நான் உன்னை கூட்டிகிட்டு போய் விட்டுறேன் அப்படின்னு சொல்லி சொல்லிச்சான் முதல்ல. அதுக்கப்புறம் முதலைக்கு மனசே கேட்கலையா, கொஞ்சம் தூரம் நீந்தி போயிட்டாங்களாம். அதுக்கப்புறம் முதல்ல சொல்லிச்சான், நண்பா என்னை மன்னிச்சிடு, ஏன்னா என்னோட மனைவி உன்னோட இதயத்தை சாப்பிடுன்னு சொல்லி சொல்கிறா, என்னால் அவளோட தொந்தரவு தாங்க முடியல, அதனால தான் நான் உன்னை கூட்டிகிட்டு போகிறேன் அப்படின்னு சொல்லி சொல்லிச்சான். அதுக்கப்புறம் அடடே அப்படியா அண்ணா, என்னண்ணா நீங்கள் ஃபஸ்ட்டே சொல்லியிருக்கலாம்லண்ணா அப்படின்னு சொல்லி நம்மளோட குரங்கு அண்ணா சொல்லிச்சான். அதுக்கப்புறம் முதலி அண்ணா என்னோட இதயத்தை நான் வீட்லேயே வச்சுட்டு வந்துட்டேண்ணா, என்னண்ணா நீங்கள் இப்படி சொல்கிறீங்க? முதல்ல சொல்லிச்சா, ஐயையோ அப்படியா, இப்போ என்ன பண்ணுறது அப்படின்னு கேட்டுச்சான். நம்மளோட குரங்கு அண்ணா சொல்லிச்சான், இதயத்தை எடுத்துட்டு வந்துடுறேண்ணா அப்படின்னு சொல்லி சொல்லிச்சான். அதுக்கப்புறம் சரி போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் போனாங்களாம். போய் குரங்கு டக்கு டக்குன்னு மரத்து மேலே ஏறிச்சான். அதுக்கப்புறம் சொல்லிச்சான் முதலைய பார்த்து, ஏய் துரோகியே, உன்னை நம்பி அவங்க வீட்டுக்கு நான் விருந்துக்கு வரணும், உனக்கு டெய்லியும் நான் ருசியான ஆப்பிளை பறிச்சு தந்தா நீ என்னோட இதயத்தையே கேட்பியா, என்னோட உயிரையே நீ கேட்பியா? முட்டாள் முதலையே, இருதயம் இல்லாம யாராவது வாழ முடியுமா, யாராவது உயிரோடு இருக்க முடியுமா அப்படின்னு சொல்லி கேட்டுச்சான். அதுக்கப்புறம் என்னை மன்னிச்சிடு அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு தன்னோட முதலையும் தன்னோட மனைவி கிட்ட போயிருச்சான். குரங்கும் முதலையோட நட்பு அன்னையிலேருந்து பிரிஞ்சிருச்சான். முதலையும் ஆமையும் இனி ஒன்றும் சேரவே முடியாதுன்னு சொல்லி சொல்லிட்டு ரெண்டு பேரும் போயிட்டாங்களாம். அதுக்கப்புறம் முதல்ல அந்த ஆற்றங்கரை பக்கத்துலேயே வரலையாம். குரங்கும் முதலைய பற்றி யோசிக்கவே இல்லையா. இப்படி ரெண்டு நன் பிரிஞ்சிருச்சான்.
கதை புரிஞ்சுதா சுட்டீஸ்? இப்போ இதே போல் நமக்கு நிறைய துரோகிகள் கூட இருந்தாலும் நம்மளோட டக்குன்னு யோசிக்கக்கூடிய ஒரு திறமையால் குரங்கு தப்பிச்சிருச்சு இல்லையா? அதே போல் நம்மளுக்கு ஏதாவது ஒரு தருணத்தில் ஏதாவது பிரச்சனைனா அதி புத்திசாலியாக நம்ம யோசிக்கக்கூடிய திறமை நம்மக்கிட்ட இருக்கணும். அதே போல் நீங்களும் இருப்பீங்களா? Thank you.